நபி அவர்கள் ஒரு தோட்டத்துக்கு வந்தார்கள். அங்கே தோட்டத்தில் இருக்கும்போது ஒரு ஒட்டகம் வருகிறது. அந்த ஒட்டகம் நபியிடத்திலே பேசுகிறது, யா ரசூலல்லாஹ், என்னுடைய எஜமானன் என்னை அடிக்கிறார், அதிகமான சுமைகளை, நான் தாங்க முடியாத சுமைகளை ஏத்துகிறார், எனக்கு சரியான உணவு தரவில்லை. இதை கேட்ட கண்கலங்கிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தோழர்களிடத்தில் இந்த ஒட்டகத்திற்கு சொந்தக்காரர் யார் என கேட்கிறார்கள். ஒருவர் நான் என்று சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஒட்டகத்திற்கு தாங்க முடியாத சுமையை நீ சுமத்தாதே, இந்த ஒட்டகத்தை நீ அடிக்காதே, இந்த ஒட்டகத்துக்கு தீனி போட்ட பிறகு நீ உன்னுடைய உணவை சாப்பிட்டுக் கொள் என்று தன் தோழர்களை பிராணிகளிடத்திலே அன்பு காட்டுகின்ற விதத்தை அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்றால், அன்புமிக்க சமுதாய பெருமக்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா தரப்பு மக்கள், மாற்று மதத்தை சார்ந்தவர்களாயிருந்தாலும், எதிரிகளாக இருந்தாலும், தன்னுடைய தோழர்களாயிருந்தாலும், அதே நேரத்தில் பிராணிகளாயிருந்தாலும், அல்லாவின் படைப்புகளாயிருந்தாலும், அவைகளிடத்திலே அன்பு காட்டுவதுதானே இஸ்லாம் என்பதை சொல்லி காட்டினார்கள்.